எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு. அரும்பு நிலை மாணவர்கள் முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளை அறிந்து கொள்ளும் விதமா கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மொட்டு நிலை மாணவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் வடிவொற்றி சதுரம், செவ்வகம், முக்கோணம் மற்றும் வட்டம் ஆகியவற்றை வரைவாங்க. மலர்நிலை மாணவர்கள் அந்த வடிவங்களின் ஓரங்களின் மீது குச்சிகளை வைத்து அவையே பக்கங்கள் என்பதை அறிந்து கொள்வாங்க. இங்கு வடிவத்தின் பக்கங்களின் நீளத்திற்கு ஏற்ப குச்சிகள் இருப்பதை ஆசிரியர் உறுதி செய்து கொள்ளணும். வட்டத்தின் ஓரங்களில் குச்சிகளை ஒட்ட முடியாது என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தி குச்சிகளுக்கு பதிலா நூலை பயன்படுத்த செய்யணும். இரண்டு குச்சிகளும், அதாவது இரண்டு பக்கங்களும் இணையும் இடமே முனை என்றும், எதிரெதிர் முனைகளை குச்சிகளை கொண்டு இணைத்து காட்ட செய்து இதுவே அந்த வடிவத்தின் மூலைவிட்டம் என்பதையும் உணரச் செய்யணும். இவ்வாறு ஒவ்வொரு குழுவினரும் தங்களுக்கு கொடுத்த வடிவங்களில் முனைகள், பக்கங்கள் மற்றும் மூலைவிட்டங்கள் ஆகியவற்றை அறிந்துள்ளனரா என்பதை ஆசிரியர் உறுதி செய்யணும். அடுத்ததா கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்கள் வினாப்பாடல் மற்றும் விடைப்பாடலை பாடிக்கொண்டே வடிவங்களில் குதித்து விளையாடி இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளை அறிந்து கொள்வாங்க.